ஓம் ஸ்ரீ varahi தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கு வேண்டியது அனைத்தும் இப்போது உன் கைகளில் வந்து சேரும்படியும், நீ எதிர்பார்த்ததை விட உன் வாழ்க்கை அழகாக மாறும்படியும் இந்த varahi அம்மா இப்போதே உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுக்க போறேன். இன்ப அதிர்ச்சி வேணும்னு நினச்சினா, வாழ்க்கை சந்தோஷமா மகிழ்ச்சியா மாறணும்னு நினச்சினா நான் சொல்றதை கேளு. பொறுமையோட நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை வாழும்போது இனி எல்லாமே வெற்றியாக உன்னை நோக்கி வந்து சேரும். கண்ணீர் வடிச்சு கவலைப்பட்டு சோர்ந்து போகாதே. என் துணையோட நீ வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கு இந்த varahi அம்மா வழிகாட்டுறேன். உலகம் உன்னை வீழ்த்த நினைச்சாலும் உன்னை தூக்கி உயர்த்தி உனக்கான நல்லது அனைத்தையும் நான் செஞ்சு கொடுப்பேன். என்னை நம்பிய யாரையும் தோத்து போகவோ துவண்டு போகவோ நான் விட்டுற மாட்டேன் என் செல்லமே. இந்த varahi மீது நம்பிக்கை வச்சினா உனக்கான நல்ல வழியை நான் காட்டியே தீருவேன். வாழ்க்கை உன்னை சோதிக்கும் போதும் உனக்கு பிரச்சனைகளை கொடுக்கும் போதும் நீ ஒருபோதும் பயப்படக்கூடாது. வாழ்க்கையினாலே போர்க்களம் தானே. அந்த போர்க்களத்துல தோல்வியும் வரும், வீழ்ச்சியும் வரும். ஆனா அது முடிவு கிடையாது. தோல்விதான் அடுத்த முறை வெற்றி பெறுவதற்கான எழுச்சிக்கான ஆரம்பன்றத நீ புரிஞ்சு ஏத்துக்கோ என் செல்லமே. நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உன் நல்லதுக்காகவே எல்லா விஷயங்களையும் சிறப்பாக்கி தர்றேன். உன் உழைப்பை ஆயுதமாக ஆக்கி கொண்டு எல்லா விஷயங்களையும் சரியாக செய்ய நினைக்கிற உன்னை வாழ்க்கையில ஜெயிக்க வைக்க வேண்டியது இந்த varahi அம்மா என்னுடைய பொறுப்பு. தோல்வியை தாண்டி உனக்கான உயரத்தை கொடுத்து உன்னை நல்லபடியா வாழ வைக்கிறேன். மனசுல பயம் வரும்போதெல்லாம் முகத்துல தைரியத்தை வரவழைச்சுக்கோ. நீ முகத்தை தைரியமா வெளியே காட்டிக்கிட்டு நடந்தாலே மனசுல இருக்கிற பயம் தானாகவே உன்னை விட்டு விலகி போயிடும். இப்போது நீ கஷ்டம்னு நினைக்கிற விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு அதையே உன் வாழ்க்கையின் வெற்றிக்கான கதையாக இந்த varahi அம்மா மாத்தி காட்டுறேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ வெற்றி பெறுவதை யாராலுமே தடுக்க முடியாது என் தங்கமே. இந்த உலகம் உன் மேல உனக்கே சந்தேகத்தை உண்டாக்கலாம். உன்னால ஜெயிக்க முடியாதுன்ற எண்ணத்தையும் உனக்குள்ள கொடுக்கலாம். உன் முயற்சியை யாரு பாராட்டினாலும் இல்லாட்டியும் இந்த varahi அம்மா நான் பார்த்துக்கிட்டே தானே இருக்கேன். கண்டிப்பா உன்னை பலமுள்ள ஆளாக வெற்றி உள்ள ஆளாக மாற்றி உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி கொடுக்குறேன். நீ மன உறுதியோட வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு எதிர்கொண்டு வாழும்படி இந்த varahi அம்மா நான் பார்த்துக்கிறேன். வாழ்க்கையில சோர்வு வந்தா நின்னுடாதே, தோல்வி வந்தா தலை குனியாதே. நான் உனக்கு கொடுத்த வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதற்கான வழிகளை எல்லாம் நிச்சயம் நான் செஞ்சு கொடுப்பேன். நம்பிக்கையும் உழைப்பும் பொறுமையும் கொண்ட நீ ஒருபோதும் தோத்து போகும்படி நான் விட்டுற மாட்டேன். நீ தனியாக இல்லை, இந்த varahi அம்மா உன் கூடவே உனக்கு துணையாக இருக்கேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. நேரமும் காலமும் கூடிய சீக்கிரம் உனக்கு சரியானதாக சாதகமானதாக மாறப்போகுது.
கஷ்டமான பாதையில போய்கிட்டு கவலைப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்காகவே நல்ல நேரத்தை உருவாக்கி எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கிறேன். உன் வலியையும் வேதனையையும் போக்கி உன்னை வலிமை உள்ள ஆளாக உருவாக்கி உனக்கான நல்லது அனைத்தையும் நான் செஞ்சு கொடுக்கிறேன். நீ அமைதியாக முன்னேறினாலே அழகான நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில வந்து சேர்ந்துரும். என் மேல நம்பிக்கை வச்சிருக்க உனக்காக எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கிறேன். சோர்வு வருவது ஒன்றும் தப்பு இல்லை, ஆனால் சோர்ந்து ஒரே இடத்துல நிற்கிறது தப்பு. என்ன நடந்தாலும் எதுக்காகவும் சோர்ந்து மூளையில முடங்கி போயிடக்கூடாது. அடுத்து என்ன செய்யணும்னு பார்க்கலாம்னு தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு அடுத்தடுத்த நிலைமைக்கு முன்னேறி போய்கிட்டே இருக்கணுமே செல்லமே. நீ செய்யும் முயற்சிகள் அனைத்திலும் உனக்கு வெற்றி உண்டாகி நீ முன்னேற்றத்தை எட்டி பிடிப்பதற்கு இந்த வராகியம்மா உனக்கு வழிகாட்ட போறேன். எல்லா விஷயங்களையும் எல்லாரும் நீ சொன்ன உடனே சரியா புரிஞ்சுக்குவாங்கன்னு எதிர்பார்க்காதே. உன்னை புரிஞ்சுக்க கூடிய தாயாக இந்த வராகியம்மா நான் இருக்கிறேன் அல்லவா, அதுவே போதும். ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு முன்னேற்றத்தை கொடுத்து ஒவ்வொரு நாளும் நீ வெற்றிகரமா வாழ்க்கையை வாழும்படி இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். கண்டிப்பா உனக்கான நல்ல நேரம் நிச்சயமாக வரும். வாழ்க்கை உனக்கு இப்போது கஷ்டமாக இருந்தாலும் கவலையை கொடுத்தாலும் கூட சீக்கிரமே அதை சரி செஞ்சு உனக்கான சந்தோஷம் கிடைக்கும்படியாக, நீயே எதிர்பாராத இன்ப அதிர்ச்சி உன் வாழ்க்கையில வந்து சேரும்படியாக இந்த வராகியம்மா நான் செய்ய போறேன். உன் பாதையை தெளிவாக்கி உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன் வாழ்க்கையில வெற்றிதான் உனக்கான அடையாளமாக மாறப்போகுது. அமைதியாக நீ உழைச்சாலே சத்தமாக வெற்றி உன்னை வந்து சேரும். இந்த உலகம் உன்னை சந்தேகப்படலாம், இந்த உலகம் உன்னை குறை சொல்லலாம், இந்த உலகம் உன்னை மட்டம் தட்டலாம், தாழ்த்தி பேசலாம். ஆனா ஒருபோதும் உன் மேல உனக்கு சந்தேகமே வரக்கூடாது. நீ செய்யறது சரி, நீ சொல்றது சரி, உன் வாழ்க்கையில உன்னால உயர முடியும் அப்படின்ற அந்த நம்பிக்கைய உனக்குள்ள வச்சுக்கிட்டு உன் திறமையை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு என் தங்கமே. இன்னைக்கு உன்னை யாரும் மதிக்கலை, உனக்கு பெருசா மரியாதை கொடுக்கலன்றதுக்காக நீ கவலைப்பட வேணாம். கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி கிடைச்சு நீ மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இந்த வராகி அம்மா உனக்கு வழிகாட்டுவேன். நீ என் மேல நம்பிக்கையோடு இருந்தாலே எந்த இருளும் உன்னை தோற்கடிக்க முடியாத அளவுக்கு உனக்கான ஒளியை கொடுத்து உன் வாழ்க்கையில வெற்றியை உண்டாக்கி தருவேன். இப்போது போராடிக்கிட்டு இருக்க உனக்கு கூடிய சீக்கிரம் மிகப்பெரிய அளவுல வெற்றி வந்து சேரும். நீ வெற்றி பெறுவதற்கான நல்வழியை காட்டி எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி தர வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு.
எந்த தடையும் உன்னை தடுத்து நிறுத்த முடியாது. உன்னை உயர்த்தி உனக்கான நல்லது அனைத்தையும் இந்த வராகி அம்மா நான் செஞ்சு கொடுக்குறேன். வாழ்க்கை உன்னை எந்த அளவுக்கு பலவீனப்படுத்த நினைச்சாலும், உன்னை தூக்கி எறிஞ்சாலும், தூக்கி தூக்கி போட்டு அடித்தாலும், நீ வாழ்க்கையை சமாளிக்கும் தைரியத்தை உனக்குள்ள வச்சுக்கிட்டு பலமாக எழுந்து நின்னீனா கண்டிப்பா வெற்றி கிடைச்சே தீரும் என் செல்லமே. நீ முயற்சி செய்கிற எல்லா விஷயங்களிலும் இந்த வராகி அம்மா நிச்சயமா உனக்கு முன்னேற்றத்தை கொடுத்தே தீருவேன். எந்த தடையும் உன்னை தடுத்து நிறுத்த முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுத்து உன்னை நல்லபடியா வாழ வைக்கிறேன். வாழ்க்கை உன்னை சோதிச்சாலும் நீ தைரியமாக இருக்கும் பட்சத்துல எல்லாமே சரியாகி உனக்கான சந்தோஷம் உன் வாழ்க்கையில வந்து சேரும். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் முயற்சி செய்யக்கூடிய உனக்கு எல்லா வகையிலும் எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உனக்குள் இருக்கும் சக்தியை உனக்கு உன்னை புரிய வைக்கிறேன். எத்தனை தடைகள் வந்தாலும் நீ மன தைரியத்தோடு நேராக இருந்தீனா என் அருளால அனைத்துமே சிறப்பாக நடந்து முடியும். சில நேரங்கள்ல நீ போகும் பாதை உனக்கு தெளிவாக தெரியாம இருக்கலாம். ஆனா அதுக்காக என்ன செய்ய போறோன்னு தவிச்சிடாதே. இந்த வராகி அம்மா உன் கூடவே உனக்கு முன்னும் பின்னும் உனக்கு பக்கவாட்டிலும் இருக்கிறேன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு பாதையே இல்லாத வழியிலும் போக தயாராகு. உனக்காக நான் ஒரு புது பாதையை உருவாக்கி எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படி செய்வேன் என் செல்லமே. என் மேல நம்பிக்கை வச்சிருக்க உன்னை எந்த வகையிலும் தோத்து போக நான் விட்டுட மாட்டேன். உன் வாழ்க்கையில உன்னை பலப்படுத்தி உனக்கு வெற்றியை கொடுத்து எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்கிறேன். எத்தனை சவால்கள் வந்தாலும் அதை உடைத்தெறிந்து உனக்கான வெற்றியை கொடுக்க வேண்டியது இந்த வராகியம்மா என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையிலையும் நீயும் எதை பற்றியும் கவலைப்படாம பயப்படாம வெற்றியை எட்டி பிடிக்க தயாராகு. உன் பயத்தை உன்னால் மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியும். பயம் வரும்போது பயந்துக்கிட்டு கண்ணை மூடாம தைரியமாக கண்ணை திறந்து வச்சு அதை எதிர்கொள்ளும் சக்தியை நான் உனக்கு கொடுத்துருக்கேன். நீயும் அதை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. உன்னுடைய நல்ல நேர்மறை எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல உன்னை மிகப்பெரிய வெற்றியாளனாக நான் மாற்றி காட்டுறேன். நீ செய்யக்கூடிய செயல்களை மட்டும் சரியா நம்பிக்கையோடு சிறப்பாக செஞ்சினா போதும். அனைத்தும் சரியாகி என் ஆசீர்வாதங்கள் மூலமாக உனக்கான நல்லது நடக்க ஆரம்பிச்சிரும். நீ செய்யும் முயற்சிகள் அனைத்திலும் உனக்கு வெற்றி கிடைச்சி நீ வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கு இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருப்பேன். இன்னும் இன்னும் வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைச்ச உனக்காகவே எல்லா வகையிலும் வெற்றியை கொடுத்து உன் வாழ்க்கையை ஜெயிக்க வைக்கிறேன் என் தங்கமே.
வாழ்க்கை பாதையில் எத்தனை திருப்பங்களும் மாற்றங்களும் வந்தாலும் அது எல்லாமே உனக்கு சாதகமாகவே இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கான மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டியது இந்த வராகியம்மா என்னுடைய பொறுப்பு. எந்த சவாலையும் பார்த்து பின்வாங்காதே. என்னை நோக்கி வாழ்ந்து வரும் உனக்கு எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் செஞ்சு தர வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? பயம் உன்னை இழுக்கும் போதும் மனக்கவலைகள் உன்னை ஆட்டி படைக்கும் போதும் இந்த வராகி அம்மாவை மனசுல நினச்சிக்கோ. எல்லாத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நல்ல எண்ணமும் தைரியமும் அறிவும் ஒழுக்கமும் புத்திசாலித்தனமும் கொண்ட உனக்கு எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை உடைத்தெறிந்து உனக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன் மனச்சோர்வையும் வருத்தத்தையும் போக்கி உனக்கு மன மகிழ்ச்சியை நான் கொடுக்கிறேன். நம்பிக்கையோடு இருந்தாலே எல்லா விஷயங்களிலும் நல்லது நடக்கும். என்ன நினைச்ச உனக்கு இனி முடியாததுன்னு எதுவுமே இருக்காது என் செல்லமே. நீ வெற்றி பெறுவதற்கான நல்ல வழியை காட்டி உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கும்படியும் நான் செய்ய போறேன். நான் உன் பக்கத்துல இருக்கிற வரைக்கும் நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். என் ஆசீர்வாதங்கள் மூலமாக நீ வாழ்க்கையை ஜெயிப்பது உறுதி. உன் வேதனையும் உன் தனிமையையும் வருத்தத்தையும் அறிந்த இந்த வராகியம்மா எந்த சூழ்நிலையிலையும் உன்னை கஷ்டப்படவோ கவலைப்படவோ விடமாட்டேன். உன் நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல எல்லா வகையிலும் நீ எதிர்பார்த்த நன்மைகளை செஞ்சு தர்றேன். எப்போதும் எங்கும் எதிலும் நிதானத்தை கடைப்பிடி. எந்த விஷயத்திலும் நீ பதட்டம் அடையக்கூடாது. எதை செய்கிறதா இருந்தாலும் இந்த வராகி அம்மாவை மனசுல நினச்சிக்கிட்டு செய்ய ஆரம்பிச்சினா அதன் மூலமா உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேரும். உன்னை விட்டு விலகி போனதும் உனக்கு கிடைக்காம கடந்து போனதும் இப்போ மீண்டும் உன் கைகள்லையே வந்து சேரும்படி இந்த வராகி அம்மா நான் செய்ய போறேன். நீ மகிழ்ச்சியாக மன நிம்மதியோட வாழ்வதற்கு இந்த வராகி அம்மா என்றும் என்றென்றும் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்லமே. நீ எதிர்பார்க்கறதெல்லாம் இனிமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி, நீ வாழ்க்கையை ஜெயிக்கும்படி, முன்னேற்றம் உன் கண்களில் வந்து தெரியும்படியும் ஜொலிக்கும்படியும், நீ வெற்றிகரமான ஆளாக பிரதிபலிக்கும்படியும் இந்த வராகி அம்மா செய்ய போறேன். வாழ்க்கை என்னதான் உனக்கு சோதனைகளை கொடுத்தாலும் என் அருளால நீ மறுபடியும் சாதனை படைத்தே தீருவாய். உனக்கு ஒளிகாட்டியாக வழிகாட்டியாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தர்றேன். உன்னை வழி நடத்தி வாழ வைக்க நான் இருக்கும்போது, உனக்கு வெற்றியை கொடுத்து உன்னை பெருசா காட்ட நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம்.
உன் மனசுல இருக்கக்கூடிய பயத்தையும் சந்தேகத்தையும் கவலைகளையும் போக்கி உனக்கான மகிழ்ச்சியை நான் கொடுக்குறேன். வாழ்க்கையில எத்தனை தடைகள் வந்தாலும் அதை உடைத்தெறிந்து உன் வாழ்க்கையில சந்தோஷம் உண்டாகும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் தைரியமாக இரு. என் அருளால இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். உன்னை பார்த்து சில பேர் கேலி பண்ணலாம், சிரிக்கலாம். நீ அமைதியாக போராடிக்கிட்டு இருக்கிறது தெரியாம அவங்க உன்னை பற்றி என்னென்னவோ விமர்சனம் செய்யலாம். ஆனால் அதையெல்லாம் நீ காதுல வாங்காத. நீ மௌனமாக இருந்தாலே, அமைதியாக பொறுமையாக பக்தி வசப்பட்டு இருந்தாலே உன் சார்பில் நான் உனக்கான பதிலை கொடுப்பேன். நீ நினைச்சதை விட இப்போ எல்லாத்தையும் உனக்கு சிறப்பாக நல்லபடியாக நடத்தி கொடுக்க போகிறேன். என்னை நம்பி வாழும் உனக்காகவே இனி எல்லா வகையிலும் வெற்றிகள் கிடைக்கும்படி இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கையில இருள் நீங்கி வெளிச்சம் வரப்போகுது என் செல்லமே. நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சிக்கும் சேர்த்து உன்னை உயர்த்தி உனக்கான நல்லது அனைத்தையும் இந்த வராகியம்மா நான் செஞ்சு கொடுக்குறேன். என் அருள் நிச்சயம் உன்னை தூக்கி நிறுத்தும். உன் வாழ்க்கையில உனக்கான வெற்றிகளை உன் கைகளை ஒப்படைக்கிறேன். உன் வாழ்க்கை எத்தனை முறை உன்னை சோதித்தாலும் அந்த சோதனைகளை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நம்பிக்கையோடு இருந்தீனா எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். தோல்வியை தாண்டி வெற்றியை உனக்கானதாக உன் கைகளில் ஒப்படைக்க இந்த வராகியம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். வாழ்க்கையில எத்தனை தடைகள் வந்து உன்னை தள்ளி விட்டாலும் நீ தைரியமாக எழுந்து நின்னீனா கடைசியில நான் வந்து உன்னை கை கொடுத்து காப்பாத்தி உனக்கான வெற்றியை தருவேன். சோதனைகள் எவ்வளவு பெருசா இருந்தாலும் கஷ்டங்கள் மிக பெருசாக வந்து உன்னை ஆட்டி படைக்கும் போதெல்லாம் என் கூட என் வராகி அம்மா இருக்காங்கன்ற நம்பிக்கையோட முன்னேறதுக்கான முயற்சிகளை செய்ய. உன் தைரியத்தையும் முயற்சியையும் பார்த்து வெற்றியே உன்னிடம் தலை வணங்கும்படி இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. உனக்கு துணையாக நான் இருந்து உன் சிக்கல்களையும் சிரமங்களையும் போக்கி உனக்கான நல்ல வாய்ப்புகளை உன் கைகளில் கொடுக்குறேன். வெற்றி கூடிய சீக்கிரம் உன்னை வந்து சேரப்போகுது. உன் வாழ்வில் இருக்கும் போராட்டங்கள் அனைத்தையும் முடிச்சு வச்சு உனக்கான மகிழ்ச்சியை நான் கொடுக்க போறேன். நீ தைரியமா வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கான விஷயங்களை எல்லாம் இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். நீ வாழக்கூடிய வாழ்க்கை இனி சந்தோஷ மகிழ்ச்சி வாழ்க்கையாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ சுமக்கிற துன்பங்களை இந்த உலகம் வேணும்னா புரியாம இருக்கலாம். ஆனா உன்னையும் உன் வாழ்க்கையையும் உன் கஷ்டங்களையும் உன் எதிர்பார்ப்புகளையும் ஆசைகளையும் புரிஞ்சுக்கிட்ட இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருந்து நீ எதிர்பார்க்கிற அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி முடிக்கிறேன். நீ அமைதியாக இருந்தாலே உன் வாழ்க்கையை நான் அழகாக்கி கொடுத்துருவேன். அடுத்தடுத்து என் அருளால இனி எல்லாமே சிறப்பாக நடக்க போகுது.
வாழ்க்கையில நீயாகவே சோர்ந்து போய் அவ்வளவுதான் நான் தோத்துட்டேன்னு சொல்லக்கூடாது. வாழ்க்கை உனக்கான மாற்றங்களை நிச்சயமாக உருவாக்கி தரும். நீ எதையும் இகழ் இழந்து போயிடாம, நீ எந்த விதத்திலும் தோல்வியை சந்திச்சிடாம நான் உனக்கான வெற்றிகளை உன் கைகளில் கொடுக்க போறேன். கொஞ்ச நேரம் சும்மா இருக்குமேன்னு நீ சும்மா உட்கார கூட முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கை உன்னை ஓட வச்சுக்கிட்டே இருக்கிறதும், நீ உழைச்சிக்கிட்டும் கஷ்டப்பட்டும் இருக்கிறதும் எனக்கு நல்லா தெரியும். நீ ஒருபோதும் பயப்படாத. கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில உனக்கான உயர்வை கொடுத்து முன்னேற்றத்தை கொடுத்து உன்னை நல்லபடியா வெற்றிகரமாக நான் வாழ வைக்கிறேன். உன்னை உயர்த்தி உனக்கான நல்லது அனைத்தையும் செஞ்சு கொடுக்க இந்த வராகியம்மா இருக்கும்போது என் செல்ல பிள்ளையான நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம்.